ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஸ்பெயினில் டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் பார்சிலோனா சீரியஸில் நம்ம தல அஜித் சார் தேர்ட் பிளேஸ் எடுத்து வின் பண்ணியிருக்காரு. அண்டு அங்கே நடந்த மொமெண்ட்லாம் வேற லெவல் மொமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நம்ம தல அஜித் சார் வின் பண்ணிட்டு அந்த ஸ்டேஜில் இந்தியன் ஃபிளாகை அங்கே காட்டும் போது அவ்வளோ ஒரு ப்ரைட் மொமெண்ட்டாக இருந்தது எல்லாருக்குமே. நேற்று நடந்த ஈவெண்ட்ல நம்ம தல அஜித் சார் செம்மையான ரேஸ் வின் பண்ணி எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த இடத்துல ஷாலினி மேம், குட்டி தல ஆதிக் அண்ட் அனுஷ்கா இவங்க எல்லாருமே அவங்க அப்பாவை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஷாலினி மேம் கூட எடுத்த கியூட் போட்டோ இப்போ சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காகவும் அண்ட் வைரலாகவும் போயிட்டு இருக்கு. ஷாலினி மேம் அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல வித் my champion அப்படின்னு சொல்லி அந்த போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அண்ட் ஷாலினி மேம் ரொம்பவே ஹாப்பியா இருப்பாங்க. நேற்று இந்த போட்டோஸ் வந்ததுல இருந்து நிறைய பேர் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கே மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்காரு அஜித் சார். ஒரு நடிகனா மட்டும் இல்லாம ஒரு ரேசரா அங்க போயிட்டு இந்தியாவை அங்க நிலைநாட்டிருக்காரு, இந்தியாவுக்கும் மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம தல அஜித் சாரை ரொம்பவே புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல முன்னாடி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, இந்தியாவுக்கு பெருமை சேர்க்காம என் உயிர் போகாது அப்படின்னு. அண்ட் அந்த இன்டர்வியூ வீடியோலாம் நேற்று சோசியல் மீடியால சும்மா தெறிக்க விட்டாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் இது வரைக்கும் நடந்த மூணு ரேஸ்ல நம்ம தல அஜித் சார் மூணு தடவை வின் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட், தேர்டு அண்ட் அதுக்கடுத்து செகண்ட், இப்ப தேர்ட் பிரைஸ் எடுத்திருக்காரு. இந்தியாவுக்குன்னு ஒரு தனி இடத்த அங்க காட்டிருக்காரு. இந்தியாவிலேருந்து இன்னும் நிறைய ரேசர்ஸ் அங்க வரணும். அண்ட் என்னோட ஃபேன்ஸ் இப்ப எல்லாருமே மோட்டார்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமே நிறைய ரேசர்ஸை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம தல அஜித் சார் சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சாரோட வின்னிங் மொமெண்ட்டை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.